சமூக ஊடகங்களில் பெண்கள் தொடர்பில் தகாத புகைப்படங்கள், தேசிய குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணைக்குழு எச்சரிக்கை என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். டெலிகிராம் சமூக ஊடக கணக்கு மூலம் பெண்கள் மற்றும் இளம் பெண்களின் தகாத புகைப்படங்களை விற்பனை செய்த சம்பவம் குறித்து தேசிய குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்கள் அதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சமூக ஊடகங்கள் மூலம் பெறப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான தகவலை சமூக ஊடக ஆர்வலர் சானியா ஹைரத் வெளியிட்டிருக்கிறார். மேலும் தனது சகோதரியின் புகைப்படங்களை பணத்திற்காக விற்பனை செய்யும் நபர் தொடர்பாகவும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருக்கிறார். டெலிகிராம் கணக்கில் உள்ளவர்களுக்கு தகாத புகைப்படங்களை அனுப்பி ஈசி கேஷ் மூலம் பணம் பெறுவதாக தனது சமூக ஊடக தளத்தில் சமூக ஊடக ஆர்வலர் சானியா ஹேரத் எச்சரித்திருக்கிறார். இந்த நிலையில் இது தொடர்பான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தினுடைய தலைவர் பிரீத்தி இனோகா ரணசிங்க தெரிவித்திருக்கிறார். அத்துடன் சமூக வலைத்தளங்கள் தமது புகைப்படங்களை பகிரும் பெண்கள் மற்றும் யுவதிகள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் அவர் இதன் பொழுது எச்சரிக்கை விடுத்திருக்கின்ற விடயங்களையும் பிரதானமான தகவலாக நாங்கள் இன்றைய தினம் பத்திரிகைகளில் காணக்கூடியதாக இருக்கிறது.